பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஜோதிட சம்பந்தமான பதிவு தான். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை, பெரிய தலையாய பிரச்சனை கடன். நீண்ட நாட்கள் நம்ம வந்து கடன் தீர்வதற்கான பல வழிமுறைகளை பதிவு தெரிந்தும் ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில யாருக்கிட்டையாவது இல்ல பேங்க்லயோ இதுலயோ கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையில எல்லோருக்கும் ஒரு காலகட்டத்துல வருது. அந்த கடனானது நம்முடைய வாழ்விலே ஏதோ ஒரு சூழ்நிலையில மறக்க முடியாத மன கஷ்டத்தையும் அசிங்கம் அவமானத்தையும் துயர நிகழ்வையும் தந்து விடுகிறது. கடனுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடன் பெற்றார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன். இலங்கை வேந்தனே வந்து ராமனுக்கு பயந்து அந்த கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான்னு சொல்லுவாங்க. கடன்கிறது பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலையும் ஆறாம் பாவகம் நோய், கடன், பகை, எதிரி, இதுக்குண்டானது ஆறாம் பாவகம். அந்த ஆறாம் பாவக அதிபதி தசாபுத்தி அல்லது அந்தரம் நடக்கும்போது இந்த வகையிலே ஏதாவது ஒரு தொந்தரவு அனைவருக்கும் வந்து சேரும். அதே போல ஜாதகத்துல புதனினுடைய நிலையை பொறுத்தும் கடன் நிலை உயரலாம் இல்லது பாரமாக ஏற்படுத்தலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு மேஷராசி தான் துவங்குது, ஆறாம் வீடு வந்து கன்னி ராசி வருது, புதன் காரகனே அங்க வந்து அவர் உச்சமாக இருக்கின்றார், திரிகோணமாக இருக்கின்றார். ஆகையினால யாருக்கெல்லாம் புதன் வந்து கன்னி ராசியில இருக்காரோ அவங்களுக்கு மதிநுட்பம் சாமர்த்தியம் எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் கடன் பிரச்சனைகளும் ஒரு வகையில ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படும். ஆக ஆறாம் அதிபதி சுபராக இருந்தாலும் மறைவு ஸ்தானங்கள்ல வருக்குன்றி இருந்தாலும் கெடுபலனை தராமடார். இப்ப ஆறாம் இடத்த அதிபதி புதன் வச்சுக்க, மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு அவரு எட்டுலயோ பன்னெண்டுலயோ மாறி இருந்தார்னா அந்த அசுப பலன்கள் அதிகமாக வராது. காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி புதனுடைய நிலையை பொறுத்து தான் கடனை ஒரு ஜாதகர் பெறுவார் கோச்சார ரீதியாக. அதனால எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குளிகை நேரத்துல அந்த நம்ம வாங்கின கடன்ல ஒரு சிறு தொகையை திருப்பி கொடுப்பது போல ஒரு பழக்கத்தை நம்ம உருவாக்கி கொடுத்து வந்தோம் என்றால் விரைவிலே அந்த கடன் அடைபடும். அதனாலதான் குளிகை நேரத்துல நல்லதை திரும்ப திரும்ப செய்யும்பாங்க, வளரும். அட்சயம் வந்தா வளரக்கூடியது குளிகை. அசுப காரியங்களை குளிகை நேரத்துல செய்யக்கூடாது. குளிகை நேரத்துல டெட் பாடி எடுக்க மாட்டாங்க, தாலி கட்ட மாட்டாங்க. ஏன்னா தாலி திரும்ப திரும்ப தாலி கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஆனா அதே நேரத்துல சொத்து வாங்கலாம், சொத்து விற்றாலும் குளிகை நேரம்னால அடிக்கடி விற்கிற மாதிரி வந்துடும். ஆகையினால் அதெல்லாம் பார்த்துட்டு குளிகை நேரத்துல நல்ல காரியங்களை துவங்க வேண்டும். கடன் திரு கொடு கட்டும் போது சீக்கிரம் கடன் அடைபடும். அதே மாதிரி கடன் பெற்று துன்பப்படும் அமைப்பு ஜாதகத்திலே இல்லைன்னு நிறைய பேர் நினைக்கிறோம். இருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு அவர் ஜாதகத்துல புதன் எங்க இருக்காரோ அதற்கேற்ப கடனை இது பண்ணுவாரு. அதே மாதிரி புதன்கிழமையும் குளிகை நேரத்துல கடனை திருப்பி செலுத்தணும் அப்படின்னம்னால சீக்கிரம் கடன் நிவாரணமாகும். நம்ம வந்து புதன் தெய்வம் பாத்தீங்கன்னா பெருமாள் பெருமாள் வழிபாடு மேற்கொண்டாலும் கடன் வந்து சீக்கிரம் இதாகிறதுக்கு நிவர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகளை கொடுப்பார். ஆக கடன் சுமையினால் வழிபடும் அனைவரும் செவ்வாய் குளிகை நேரத்திலேயோ புதன் குளிகை நேரத்திலேயோ நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். ஆறாம் இடத்து அதிபதி திசாபுத்தியோ அல்ல அந்தரமோ நடக்கும்போது கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அந்த ஆறாம் இடத்து அதிபதியோ அல்லது புதனோ வந்து எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் இல்ல நீச்சமானாலும் இல்ல அஸ்தங்கமானாலும் இந்த பிரச்சனைகள் அவ்வளவு வராது என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.